stalin சொல்கிறார், வரி தர முடியாது மத்திய அரசாங்கத்துக்கு, வரி தர முடியாதுன்னு நான் சொல்ல ஒரு நொடி போதுங்கிறார். அப்படின்னா வரி தரமாட்டேங்கிறார். வரி தரமாட்டேன் அப்படின்னு நான் சொல்ல ஒரு வினாடி போதும் அப்படின்னு பேசுகிறார். வரி தரமாட்டேன்னு சொல்லிடுவீங்களா? சொல்லி பாருங்க. தைரியம் இருந்தால் சொல்லி பாருங்க, முதுகெலும்பு இருந்தால் சொல்லி பாருங்க. ஆர்டிகல் 356 படிச்சுட்டு சொல்லி பாருங்க. Failure of constitutional machinery article 356. அரசியல் சட்டம் மீறப்படும் போது அரசியல் சட்டத்தை நடைமுறைப்படுத்தாமல் இருந்தால் ஒரு மாநில அரசாங்கம் அவர்களை மத்திய அரசாங்கம் டிஸ்மிஸ் செய்யலாம். இதுதான் ஆர்டிகல் 356. அரசியல் சட்டத்தில் கூட்டாட்சி, மத்தியில் இருப்பது கூதாட்சி, நீங்கள் வந்து மாநிலத்தில் இருப்பவர்கள் மாநில ஆட்சி. மத்தியில் இருப்பவனும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், 130 கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன். நீங்கள் 6 கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க. நீங்கள் வந்துக்கிட்டு வரி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி பாருங்க, முடிஞ்சு போச்சு, கதை முடிஞ்சு போச்சு. 356 தூக்கி டிஸ்மிஸ் பண்ணிடலாம். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஸ்டாலினுக்கு வரியை பற்றி புரிஞ்சுக்கங்க. வரி விதிக்கக்கூடிய அதிகாரத்தெல்லாம் என்றைக்கோ இழந்துட்டீங்களே. நீங்கள் வரி தர முடியாதுன்னு இல்லை, இப்போ மத்திய அரசாங்கம் உங்களுக்கு வரி தர முடியாதுன்னா நீங்கள் காலி. காரணம், இப்போ ஜிஎஸ்டி யார் வசூலிக்கிறா? எல்லா ஜிஎஸ்டியும் மத்திய அரசாங்கத்துக்கு போகுது. மத்திய அரசாங்கம் அதில் உங்கள் இதை பிரித்து பிச்சை போட்ட மாதிரி 2000 கோடி 3000 கோடின்னு கொடுக்குறாங்க. நிர்மலா சீதாராமன் போயிட்டு பாக்கி இருக்க வரியை கொஞ்சம் விடுவீங்கன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. பார்லிமெண்ட்லாம் என்ன பேசுகிறீங்க? நிர்மலா சீதாராமன் இது வரி பாக்கியம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் மத்திய அரசாங்கம் நினைத்தால் உங்களுக்கு வரி கொடுக்க முடியாதுன்னு சொன்னால் நீங்கள் காலி. இதில் வரி கட்ட மாட்டேன்னு சொன்னான்னா அப்போ நாட்டு முதலமைச்சருக்கு நாட்டோட நடப்பே தெரியல. இந்த கார்பரேஷனில் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் இதெல்லாம் வாங்க, அது மட்டும்தான் டாஸ்மாக்கில் வசூல் பண்ணுறது. கார்பரேஷனில் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் வாங்கும்போது இது மட்டும்தான் நீங்கள் வச்சுக்கிறது. மத்திய அரசாங்கத்துக்கு கொடுக்குற வரியெல்லாம் இல்லை, மத்திய அரசாங்கம் தான் அவங்க வசூல் பண்ணி உங்களுக்கு பிச்சை போடுறாங்க. அதை நீங்கள் முதல் புரிஞ்சுக்கோங்க. வரியை பற்றின அடிப்படை விஷயமே ஸ்டாலினுக்கு தெரியலையே. பெட்ரோலில் வேட்டுன்னு வரும், அது மட்டும் உங்களுக்கு. மத்திய அரசாங்கத்துக்கு நீங்கள் கொடுக்கும் நிலையில் இல்லை. மத்திய அரசாங்கத்திடம் வரியை பிச்சை எடுக்கும் நிலையில் தான் நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். வரியை பற்றிய அடிப்படை விஷயமே தெரியாமல் stalin பேசாதீங்க அப்படிங்கிறத அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். 2 நாளைக்கு முன்னாடி சொன்னோம், திரைத்துறை சினிமாக்காரவங்களுக்கு சென்னையில் ஓல்டு மகாபலிபுரம் ரோடு முக்கியமான இடம். ஒரு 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 கிரவுண்டு 1 கோடி 1.5-2 கோடின்னு போகுது. அங்கே 60 ஏக்கர் கொடுத்தாங்க.
அதை யாருமே முதல்ல டெவலப் ஆகாமல் இருக்கும்போது கட்டலை. இப்போ 2 கோடி போகுதுன்னு அந்த சினிமாக்காரங்களாம் எங்களுக்கு கொடுங்க கொடுங்கன்னு கேட்குறாங்க. உடனே நான் தான் சொன்னேன்ல, அவர் சொன்னபடி திரைத்துறையினருக்கு 60 ஏக்கர் 99 வருஷம் லீஸ் பார்த்துக்கோங்க. ஸோ உதயநிதி கேட்டால அவங்க அப்பா வீட்டு சொத்தான்னு நாங்கள் கேட்குறோம். உங்கள் அப்பா வீட்டு சொத்தா இல்லை உங்கள் தாத்தா வீட்டு சொத்தா? 60 ஏக்கர் யாருடைய சொத்து? அரசாங்கத்தோட நிலம். யாருக்கு கொடுக்குறீங்க? பட்டியலினத்து மக்களில் பின்தங்கி இருக்கிறவனுக்கு கொடுங்க. மற்ற ஜாதியில் வீடு இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கு கொடுங்க. சினிமாக்காரங்களுக்கு கொடுக்குறீங்களே, சினிமாக்காரவங்களுக்கும் ஏழைகளாக இருக்கக்கூடிய சினிமாக்காரனுக்கு அது போகுமா? உதயநிதி ரெக்கமெண்டேஷன், சினிமா நடிகர் ரெக்கமெண்டேஷன், பெரிய ஹீரோ ரெக்கமெண்டேஷன், அவங்களுக்கு தான் ஒதுக்குவான். சரி, ஒதுக்குறீங்க, அரசாங்க நிலத்தை கொடுத்துட்டீங்க. அரசாங்கத்துக்கு வாடகை எவ்வளோ தெரியுமா? வருஷத்துக்கு 1000 ரூபா. இவங்க வீடாக இருந்தால் செனட்டாஃபரோட லீஸுக்கு விடுறதா இருந்தால் விடுவாங்களா? ஒரு வருஷத்துக்கு 1000 ரூபா. மாதம் எவ்வளவு? 70 ரூபா 80 ரூபா வருது மாதம். அரசாங்க நிலத்தை வாங்கி மாதம் 80 ரூபாவில் ஒரு பிளாட் ஒரு கிரவுண்டு லேண்டை வந்து நீங்கள் கொடுப்பீங்களா? உங்கள் சொந்த துபாயில் போய் சம்பாதிச்சு வச்சுருக்கீங்கள, அதை வாங்கி கொடுங்கிறது தான் சொல்கிறேன். இதே மாதிரி நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, HRNC Hindu அறநிலையத்துறை கோயிலுக்கு சொந்தமான அத்தனை நிலங்களையும் இதே மாதிரி ஊரை ஏமாற்றி பண்ணிக்கிட்டு இருக்கான். என்ன பண்ணுறாங்க தெரியுமா? கோயில் நிலத்தை பூரா இதே மாதிரி மாதம் 50 ரூபா மாதம் 60 ரூபான்னு கொடுத்துட்டு இவன் அதில் இருந்துக்கிட்டு 10 கோடி 20 கோடின்னு வாங்கி 99 வருஷம் லீஸ் போட்டு கொடுக்குறான். யார் கேட்பா? முருகனும் ஈசனும் பெருமாளும் தான் கேட்கணும், அந்த சக்தியும் தான் கேட்கணும். உங்களை யார் நிலத்தை எடுத்து யாருக்கு கொடுக்குறான்? கோயில் நிலத்தை எடுத்து போகிறவ வருவன் கட்சிக்காரன் எல்லாத்துக்கும் 90 வருஷம் லீஸு, 99 வருஷம் லீஸு. இது 99 வருஷம் லீஸு. வெள்ளைக்காரன் தான் அப்படி கொடுத்துட்டு போனான். வெள்ளைக்காரன் இங்கேருந்து போகும்போது, நாட்டை விட்டு போகும்போது அவன்கிட்ட வேலை பார்த்தவன், பியூனாக இருந்தவன், டிரைவராக இருந்தவன், வேலைக்காரனாக இருந்தவன், தோட்ட வேலை பண்ணுறவன் எல்லாத்துக்குமே ஒவ்வொன்றையும் 90 வருஷம் லீஸு, 99 வருஷம் லீஸுன்னு கொடுத்துட்டு போனான். காரணம், இந்தியாங்கிறது அவன் நாடு இல்லை. ஆனால் சொந்த நாட்டிலேயே கோயில்கள் நிலத்தை பூரா இன்னொருத்தருக்கு விட்டக்கூடிய திருடர்கள் இவங்க. 90 60 ஏக்கர் வந்துக்கிட்டு 80 ரூபா வாடகை மாதத்துக்கு, 99 வருஷத்துக்கு லீஸு போடுறானா? மனசாட்சி இருக்கிறவன் இதை செய்வானா? முதலமைச்சர் அந்த கையெழுத்து போடும்போது கூசணும், மனசாட்சி உறுத்தணும். அரசாங்க நிலமாச்சே, எவனுக்கு கொடுக்கணும், எதுக்கு கொடுக்குறோம், அதை எவ்வளவு பணத்துக்கு கொடுக்குறோம்? இன்றைக்கி அங்கே கிரவுண்டு என்ன ரேட்டு போகுது? இதெல்லாம் வேலை செய்தா உங்களுக்கு? அதனால சொல்கிறேன், நாசமாக போவீங்க. அரசாங்க நிலத்தை கொள்ளையடிச்சங்க, அரசாங்க பணத்தை கொள்ளையடிச்சா நாசமாக போவீங்க. நான் சொல்லிடுறேன். நாங்கள் அரசாங்கத்தில் வேலை பார்க்கும்போதெல்லாம் பயந்து பயந்து இது பண்ணுவோம். ஐயோ ஏழை மக்கள் வரி பணையா? பில்லு மாற்றி போடுறதுனா பயப்படுவோம் நாங்கள். பொய்யான பில்லை போட மாட்டோம். பிள்ளைங்களுக்கு இது வரும் இது வரும் அப்படின்ட்டு மெடிக்கல் பில்லெல்லாம் டூப்ளிகேட் பில்லு தான் போடுவாங்க. நான் போடவே மாட்டேன், பயப்படுவோம். குழந்தைகள்லாம் நாளைக்கு நோய் வந்துடும் அப்படின்னு. ஒரு முதலமைச்சராக இருக்கிறவங்களுக்கு ஒரு மரியாதை மனசாட்சி வேணாம். அரசாங்க நிலத்தை இப்படி கொடுக்குறீங்களே, கோயில் நிலத்தை இப்படி 90 வருஷம் 99 வருஷம் இப்போ 20 ரூபா 30 ரூபான்னு வாடகை கொடுத்தா இந்த கோயிலுகள்லாம் எப்படி? அதான் ஒரு கால பூஜை கூட பண்ண முடியாத அளவுக்கு கோயில் நாசமாக இருக்குன்னா உங்களை மாதிரி ஆளுங்க வந்தது தான் காரணம். ஜெயலலிதா வந்து அன்னதானம் போட்டாங்க, நிறைய இதுக்கு இது பண்ணாங்க. ஆனால் உங்களை மாதிரி கொள்ளை அடிக்கிற குரூப்பு மனசாட்சியே இல்லாமல் என்னமோ மாநாடு நடத்திக்கிறாங்க வெக்கம் இல்லாமல்.